தமிழகத்தில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக நடந்து வரும் அரசியல் அசாதாரண சூழலில் அதிகம் கவனிக்கப்பட்டது Kuvathur resort தான். 10 நாட்களுக்கும் மேலாக AIADMK MLA க்கள் அங்கு தங்கி வந்தனர். Sasikala முதல்வராக வேண்டும் என்பதற்காக AIADMK MLA க்கள் 100க்கும் மேற்பட்டோரை காஞ்சிபுரம் மாவட்டம் Kuvathur தீவு சொகுசு ரிசார்ட்டில் தங்க வைக்கப்பட்டனர். MLA க்கள் வீட்டை மறந்து இருக்க வேண்டும் என்பதற்காக இதுவரை பார்த்து இருக்காத அளவில் அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. தப்பி சென்று விடக்கூடாது என்பதற்காக ஒரு எம்எல்ஏவிற்கு 4 பேர் வீதம் அடியாட்கள் என தினமும் 500க்கும் மேற்பட்டோர் அங்கு தங்கினர். எம்எல்ஏக்கள் தங்கிய அறையின் வாடகை ஒரு நாளைக்கு ரூபாய் 10,000. ரெசார்ட்டில் உயர்தர நீச்சல் குளம், கேரள பெண்களின் ஆயில் மசாஜ், நவீன ஜிம் வசதி என நட்சத்திர ஹோட்டல் வசதி செய்து கொடுக்கப்பட்டது. 24 மணி நேரமும் நிதானம் இல்லாமல் இருக்கும் அளவில் உயர்தர மது வகைகள், 3 வேளையும் அசைவ உணவு என அனைத்தும் ஹோட்டல் நிர்வாகம் முன்பணம் வாங்காமல் செய்து வந்தது. அங்கே தங்கியிருந்த எம்எல்ஏக்கள் மற்றும் அடியாட்கள் அட்டகாசத்தை ரிசார்ட் நிர்வாகம் தாங்க முடியாத அளவில் இருந்துள்ளது. வெளியில் இருந்த பெண்களை அழைத்து வந்து அவர்கள் அடித்த கூத்துக்கு அளவே இல்லையாம். Sasikala சிறை சென்றதால் ரிசார்ட் உரிமையாளர்கள் யாரிடம் பில் வாங்குவது என தவித்து வந்தனர். அமைச்சர்களிடம் கேட்டால் மிரட்டும் தொனியில் யாரிடம் வந்து பணம் கேட்கிறாய், தமிழ்நாட்டில் நீ ரிசார்ட் நடத்தணுமா வேணாமா என கேட்டுள்ளனர். சரி, ரிசார்ட்டை காலி செஞ்சா போதும் என்ற நிலையில் 18ஆம் தேதி காலையில் நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கு எம்எல்ஏக்கள் அனைவரும் சென்றவுடன் எங்கே போனவர்கள் திரும்ப வந்து விடுவார்களோ என்ற பயத்தில் ரிசார்ட் மூடப்படுவதாக அறிவித்து நோட்டீஸ் ஒட்டியது நிர்வாகம். இந்த நிலையில் ரிசார்ட் நிர்வாகத்திற்கு பில் பாக்கி ரூபாய் 65 லட்சம் தர வேண்டியதுள்ளது என வெளிப்படையாக கூறியது. இது குறித்து ரிசார்ட் ஊழியர் ஒருவர் கூறிய தகவல் நமக்கு அதிர்ச்சி தருவதாக இருந்தது. ரிசார்ட் பில் தராமல் அவர்கள் ஏமாற்ற முடியாது. ரிசார்ட்டில் ஒவ்வொரு அறையிலும் சிசிடிவி கேமரா வைத்துள்ளோம். அதில் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அடித்த லூட்டி, பெண்களுடன் நடத்திய அந்தரங்கம் எல்லாம் பதிவாகியுள்ளது. பில் பாக்கி வரவில்லை என்றால் விரைவில் வலைதளங்களில் இலவசமாக அமைச்சர்களின் அந்தரங்க வீடியோக்களை வெளியிட்டு அவர்கள் மானத்தை கப்பல் ஏற்றிவிடுவோம் என்றார். ஆட்சிக்கு வரும்போதே இப்படி என்றால் இன்னும் 4 ஆண்டுகள் இவர்கள் ஆட்சி நடத்தினால் தமிழ்நாட்டில் ஒருத்தனும் தொழில் நடத்த முடியாது என்று வேதனைப்படுகின்றனர் ரிசார்ட் ஊழியர்கள்.